ஆண்டவரே, ஒரு வார்த்தை சொல்லும், என் வாழ்வு நலமடையும்.
ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா. செவிகள் திறக்கட்டும், வார்த்தை வளம் பெற இதயம் திறக்கட்டும், அன்பு வலுப்பெறும், உண்மை உணர்வுகள் வாழ்வில் புலரட்டும், நிறைவாய் வாழ்ந்திடுவோம். ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா. அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். வானகத் தந்தையே இறைவா, உம்மை போற்றுகிறோம். இயேசுவே ஆண்டவரே, உம்மை போற்றுகிறோம். தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம். மூவொரு இறைவா, உம்மை போற்றுகிறோம். அருள் நிறை மரியே, எங்கள் ஆண்டவரின் தாயே, உம்மை போற்றுகிறோம்.
எங்கள் வானக தந்தையே இறைவா, கடந்த இரவு முழுவதும் எங்களை காத்து கண்ணயரச் செய்த உமது அருள் அன்புக்காக நன்றி கூறுகிறோம். நீர் தந்த இந்த புதிய நாளுக்காக நன்றியோடு உம்மை போற்றுகிறோம். எங்கள் வாழ்வில் ஒரு நாளை கூட்டித் தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம்.
எங்கள் இயேசுவே ஆண்டவரே, காலைதோறும் உமது அருளன்பால் இரக்கத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி கூறுகின்றோம். இந்த நாளில் நீர் எங்கள் மீட்பராகவும் ஆண்டவராகவும் நல்ல ஆயனாகவும் இருந்தருளுமாறு உம்மை வேண்டுகிறோம். இயேசுவே, இன்று எங்களோடு தங்கும். எங்களை எமது விருப்பப்படியன்று உமது திருவுளப்படியே வழிநடத்தும். எங்கள் தொழிலை, முயற்சிகளை, உழைப்பை, படிப்பை, வேலைகளை ஆசீர்வதியும்.
தூய ஆவியானவரே, எங்கள் வழித்துணையாளரே, இன்று முழுவதும் எங்கள் ஞானமாய், ஆற்றலாய், சக்தியாய் இருந்தருளும். தீமைகளை வெல்ல இந்நாளில் எங்களுக்கு மன உறுதியை தாரும். எங்களை சந்திப்பவருக்கு அமைதியை, அன்பை, ஆறுதலை கொடுக்கும்படியாக எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் உமது தெய்வீக அமைதியால் அன்பால் நிரப்பியருளும்.
மூவொரு இறைவா, இந்த நாளையும் எங்களையும் எங்கள் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் பயணங்களையும் ஆசீர்வதியும். நாங்கள் சந்திக்கும் மனிதர்கள், எங்கள் குடும்பத்தார், உற்றார் உறவினர், எங்கள் நண்பர்கள் மற்றும் எல்லோருக்கும் துணையாயிருந்தருளும். மேலும் உடல் நலம் குன்றியோர், துயருறுவோர், கைவிடப்பட்டோர், தனிமையில் வாடுவோர், எளியோர், படிக்கும் மாணாக்கர்கள், ஆசிரிய பெருமக்கள், அரசு அலுவலர்கள், நாட்டுத் தலைவர்கள், விவசாயிகள், கடலில் பணிபுரிவோர், பிற தொழில் செய்வோர், துறவிகள், பங்கு தந்தையர், எங்கள் மறைமாவட்ட ஆயர், ஏனைய ஆயர்கள், திருத்தந்தை ஆகிய அனைவரையும் இக்காலை பொழுதில் உம் திருப்பாதம் ஒப்படைக்கின்றோம். அனைவரையும் ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும்.
அம்மா மரியே, எங்கள் ஆண்டவரின் தாயே, உம் கருணை மிகு அருட்பார்வை எனும் அடைக்கல கோட்டைக்குள்ளே இன்று முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து எந்த சூழ்நிலையிலும் உம்மையும் உம் திருமகன் இயேசுவையும் விட்டு பிரியாதபடி எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும்.
எங்கள் நல்ல தந்தையே, கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்ற தளராத உறுதியோடும் விசுவாசத்தோடும் எங்கள் அன்னையாம் மரியாளின் பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாகவும் தூய ஆவியானவர் வழியாகவும் உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம்.
எங்கள் வானகத் தந்தையே, போற்றி போற்றி. எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே, போற்றி போற்றி. தூய ஆவியானவரே, போற்றி போற்றி. மூவொரு இறைவா, போற்றி போற்றி என்று போற்றி மகிழும் எங்கள் இதயத்தை உமது தெய்வீக வல்லமையால் நிரப்பி இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தியருளும் எங்கள் நல்ல தந்தையே, ஆமென்.
ஆகஸ்ட் பதினெட்டு. அர்ச். ஹெலனம்மாள் இராணி கி. பி. முன்னூற்று இருபத்தெட்டு. இங்கிலாந்தில் பிறந்த ஹெலனம்மாள் அஞ்ஞானியாயிருந்தாலும் நற்குணமுள்ளவளாய் வாழ்ந்து அஞ்ஞானியாயிருந்த ஒரு படைத்தலைவனுக்கு வாழ்க்கைப்பட்டாள். இவர்களுக்கு பிறந்த கான்ஸ்டாண்டையின் என்பவர் தியக்கிளேசியன் இராயன் கிறிஸ்தவர்களை வேத கலாபனையில் வதைத்து கொல்லும் காலத்தில் படைத்தலைவனாகி தன் வீரத்தால் கீழ்த்திசைக்கு இராயரானார். தேச சட்டத்தால் இயற்றப்பட்ட வேத விரோத சட்டங்களை ரத்து செய்து கிறிஸ்தவர்களை பாதுகாத்து வந்தார். ஹெலனம்மாள் கிறிஸ்தவ வேதத்தின் உண்மையை அறிந்து ஞானஸ்நானம் பெற்று சத்திய வேத கடமைகளை வெகு நுணுக்கமாய் அனுசரித்து பூசை பிரார்த்தனை வேளையில் ஜனங்களுடன் கலந்து தேவாராதனை செலுத்துவாள். ஒருநாள் கான்ஸ்டாண்டையின் இராயன் சத்துருக்களோடு போர் புரிந்தபோது தனக்கு ஜெயம் உண்டாகும்படி தன் தாயார் வணங்கும் சத்திய கடவுளை பார்த்து மன்றாடவே மேகத்தில் ஒரு அற்புதமான சிலுவை தோன்றி அதில் இந்த அடையாளத்தால் வெற்றி கொள்வாய் என்று வரையப்பட்டிருந்தது. ஹெலன் அம்மாள் ஜெருசலேமுக்குப் போய் அங்கு கர்த்தர் பாடுபட்ட சிலுவையை தேடிப் பார்த்து அதை கண்டெடுத்த பின் கபாலமலையில் அச்சிலுவைக்குத் தோத்திரமாக ஒரு பிரம்மாண்டமான தேவாலயத்தை கட்டுவித்து அதில் திருச்சிலுவையை ஸ்தாபித்தாள். திருச்சிலுவையின் ஒரு பாகத்தையும் திரு ஆணிகளையும் இராயனான தன் குமாரனுக்கு அனுப்பினாள். ஒலிவேத்து மலையிலும் வேறு அநேக இடங்களிலும் சர்வேசுரன் பெயரால் கோவில்களை கட்டி எழுப்பினாள். உரோமைக்குச் சென்று அங்கு தன் குமாரனுக்கு நற்புத்திகளை கூறி அர்ச்சிய சிஷ்டவளாய் மரித்தாள். யோசனை: நாமும் எப்போதும் திருச்சிலுவை மட்டிலும் அதில் அறையுண்டு மரித்த கர்த்தருடைய பாடுகளின் மட்டிலும் மெய்யான பக்தி வைப்போமாக.
ஜெபத்தினாலே ஜெயம் பெறவே உன் பாதம் ஓடி வந்தேன் என் இயேசுவே, உன் பாதம் ஓடி வந்தேன். ஜெபத்தினாலே ஜெயம் பெறவே உன் பாதம் ஓடி வந்தேன் என் இயேசுவே, உன் பாதம் ஓடி வந்தேன். ஜெபத்தினாலே ஜெயமே உண்டு, ஜெபத்தினாலே ஜெயமே உண்டு, ஜெபத்தினாலே ஜெயமே உண்டு, ஜெபத்தினாலே ஜெயமே உண்டு. ஜெபத்தினாலே ஜெயம் பெறவே உன் பாதம் ஓடி வந்தேன் என் இயேசுவே, உன் பாதம் ஓடி வந்தேன். அந்நாளின் ஜெபத்தை ஏற்ற தேவன் எந்தன் ஜெபத்திற்கு பதில் தருவார். அந்நாளின் ஜெபத்தை ஏற்ற தேவன் எந்தன் ஜெபத்திற்கு பதில் தருவார். வெற்றியுண்டு தோல்வி இல்லை, வெற்றியுண்டு தோல்வி இல்லை. ஜெபத்தினாலே ஜெயம் பெறவே உன் பாதம் ஓடி வந்தேன் என் இயேசுவே, உன் பாதம் ஓடி வந்தேன். ஜெபத்தினாலே ஜெயம் பெறவே உன் பாதம் ஓடி வந்தேன் என் இயேசுவே, உன் பாதம் ஓடி வந்தேன். நம்பிக்கையோடு ஜெபிக்கும் ஜெபத்தை ஏற்று பதிலை தந்திடுவார். நம்பிக்கையோடு ஜெபிக்கும் ஜெபத்தை ஏற்று பதிலை தந்திடுவார். வெற்றியுண்டு தோல்வி இல்லை, வெற்றி உண்டு தோல்வி இல்லை. ஜெபத்தினாலே ஜெயம் பெறவே உன் பாதம் ஓடி வந்தேன் என் இயேசுவே, உன் பாதம் ஓடி வந்தேன். ஜெபத்தினாலே ஜெயம் பெறவே உன் பாதம் ஓடி வந்தேன் என் இயேசுவே, உன் பாதம் ஓடி வந்தேன்.
ஜெபிக்கும் போது கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு கேட்க வேண்டும். ஜெபிக்கும் போது கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு கேட்க வேண்டும். வெற்றியுண்டு தோல்வி இல்லை, வெற்றியுண்டு தோல்வி இல்லை. ஜெபத்தினாலே ஜெயம் பெறவே உன் பாதம் ஓடி வந்தேன் என் இயேசுவே, உன் பாதம் ஓடி வந்தேன். ஜெபத்தினாலே ஜெயம் பெறவே உன் பாதம் ஓடி வந்தேன் என் இயேசுவே, உன் பாதம் ஓடி வந்தேன். இயேசுவின் வழியில் கேட்பதெல்லாம் தந்தையான இறைவன் பதில் தருவார். இயேசுவின் வழியில் கேட்பதெல்லாம் தந்தையான இறைவன் பதில் தருவார். வெற்றியுண்டு தோல்வி இல்லை, வெற்றியுண்டு தோல்வி இல்லை. ஜெபத்தினாலே ஜெயம் பெறவே உன் பாதம் ஓடி வந்தேன் என் இயேசுவே, உன் பாதம் ஓடி வந்தேன். ஜெபத்தினாலே ஜெயம் பெறவே உன் பாதம் ஓடி வந்தேன் என் இயேசுவே, உன் பாதம் ஓடி வந்தேன். ஜெபத்தினாலே ஜெயமே உண்டு, ஜெபத்தினாலே ஜெயமே உண்டு, ஜெபத்தினாலே ஜெயமே உண்டு, ஜெபத்தினாலே ஜெயமே உண்டு. ஜெபத்தினாலே ஜெயம் பெறவே உன் பாதம் ஓடி வந்தேன் என் இயேசுவே, உன் பாதம் ஓடி வந்தேன்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும், எங்களை விடுவித்தருளும்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் பேறு பெற்றாய் நீயே. உம்முடைய திருவயிற்றின் கனியுமான இயேசுவும் ஆசி அருள பெற்றவர்.
புனித மரியாயே, இறைவனின் மாதாவே, பாவிகள் எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் மன்றாட வேண்டும் அம்மா.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் பேறு பெற்றாய் நீயே. உம்முடைய திருவயிற்றின் கனியுமான இயேசுவும் ஆசி அருள பெற்றவர்.
புனித மரியாயே, இறைவனின் மாதாவே, பாவிகள் எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் மன்றாட வேண்டும் அம்மா.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் பேறு பெற்றாய் நீயே. உம்முடைய திருவயிற்றின் கனியுமான இயேசுவும் ஆசி அருளப் பெற்றவர்.
புனித மரியாயே, இறைவனின் மாதாவே, பாவிகள் எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் மன்றாட வேண்டும் அம்மா.